அனைவருக்கும் வணக்கம், குரு வணக்கம். எனது பெயர் ஞானப்பிரகாசம் முருகன், திருப்பாற்கடல் கிராமம், ராணிப்பேட்டை மாவட்டம். என்னுடைய வாழ்க்கை ஏஎல்பிக்கு முன் ஏஎல்பிக்கு பின் என்றால் அது மிகையல்ல. இந்த ஏஎல்பி வகுப்பில் கலந்து கொள்வதற்கு முன் இந்த ஜோதிடத்தில் எனக்கு ஒன்றுமே தெரியாது, அனைத்தும் சுழியம். ஏனென்றால் ஜோதிடத்தை பற்றி தினசரி நாளிதழ்களில் படிப்பதோடு என்னுடைய பலாபலன்களை தெரிந்து கொள்வதோடே நான் நிறுத்தி கொண்டேன் என்னுடைய ஜோதிட அறிவு. பிறகு ஒரு காணொலியில் ஐயா சம்பத் சுப்பிரமணியம் அவர்களின் காணொலியைக் கண்டு இந்த வகுப்பில் சேர்ந்து ஐயா சாந்தமூர்த்தி ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு பேசி பின் பிறகு சேர்ந்து இந்த ஏஎல்பி அறிமுக ஜோதிட வகுப்பு ஆரம்ப நிலை வகுப்பில் கலந்து கொள்ளும் பொழுதே இனம் புரியாத ஒரு ஒரு சொல்லில் அடங்காத ஒரு வியப்பு இருந்தது என்றால் அது மிகையல்ல. ஏனென்றால் இந்த வகுப்பு தினந்தோறும் ஒரு வியப்புடனே ஆரம்பிக்கிறது. ஏதாவது ஒரு நமக்கு வியப்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த வகுப்பில் பாடமெடுத்த ஆசிரியர் பெருமக்கள் அத்துணை பேரும் அவ்வளவு சிறப்பாக பாடமெடுத்தார்கள். எங்களுக்கு இந்த ஜோதிட வகுப்பானது மிகச்சிறந்த முறையில், ஆகச் சிறந்த முறையிலே பயன் பெற்றது, பயன் கொடுத்தது என்றால் அதில் எந்த ஒரு சிறு தயக்கமின்றி கூறலாம். அவ்வளவு மிகச்சிறந்ததாக இருந்தது. இதை கண்டுபிடித்தவர் இதை கண்டுபிடித்தவரைத்தான் மிகவும் பாராட்ட வேண்டும். தனது வாழ்நாளில் சில வருட சில பல வருடங்களை சில சோதனை முயற்சிக்காக கழிப்பார்கள். ஆனால் இவர் இதற்காக பதினெட்டு வருடங்களை இதற்காக கழித்திருக்கிறார். இப்படி ஒரு மனிதர் வாழ முடியுமா என்று தன்னுடைய வாழ்க்கையை இதற்காக துறந்து இந்த ஒரு நல்ல ஒரு அட்சய பாத்திரத்தை நான் இப்படித்தான் நினைத்து நினைத்து கொண்டிருக்கிறேன். இந்த ஏஎல்பி அட்சய லக்ன பத்ததி ஒரு அட்சய பாத்திரம், ஒரு அட்சய பொக்கிஷம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். கண்டுபிடித்து விட்டார், அதை தான் மட்டும் வைத்து பயன்படுத்தி கொள்ளாமல் அனைவருக்கும் தான் உணர்ந்ததை உணர் உணர்வதும் உணர்த்துவதும் என்ற கொள்கையுடன் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் என்ற ஒரு இலக்கை கொண்டு பயணித்து கொண்டிருக்கிறார், உழைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம் விரைவில் ஈடேற வேண்டும். ஐயா பொது உடைமை மூர்த்தி அவர்கள் எமது குரு, எமது எமது ஆஸ்தான கலை ஜோதிட சித்தர், ஞானி, வாழும் கலா வித்தகர், ஜோதிட புருஷர், அனைத்தும் ஜோதிடத்துறையில் அனைத்தும் அறிந்தவர். அவர் ஒரு ஜோதிட கடல் புத்தகம். ஐயா திரு பொதுவுடைமை மூர்த்தி அவர்களின் பொற்பாதங்களை வணங்க வேண்டும் இந்த நேரத்தில். அதேபோல் உயர்நிலை வகுப்பு எனக்கு கற்க கிடைத்தது. அதையும் கற்றேன். கற்றபின் ஆரம்ப நிலையில் உள்ளதை விட உயர்நிலை வகுப்பில் இன்னும் வியப்புகளே கூடியது. தினம்தோறும் ஒரு வியப்புடனே இந்த வகுப்பு ஆரம்பிக்கிறது, முடிகிறது. அடுத்த நாள் வகுப்பிற்கு மனம் ஏங்கி கிடக்கிறது. அப்படித்தான் சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த முறையிலே ஆசிரியர்கள் பாடம் எடுத்தார்கள். எல்லா அத்துணை ஆசிரியர்களும் மிகச்சிறந்த முறையில் ஆசிரியர் ஆசிரியர்கள் பாடம் எடுத்தார்கள். குருவின் தரிசனம் தினமும், மகா குருவின் தரிசனம் தினமும் கிடைத்தால் மனம் புத்துணர்ச்சியாக இருந்தது. இந்த வகுப்பில் கலந்து கொண்டு என்னுடைய மாற்றங்களாக தினமும் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு எழுந்திருப்பது என்பது அனைவருக்கும் சாத்தியமா என்பது தெரியவில்லை. எனக்கு சாத்தியமில்லை. நான் இந்த வகுப்பில் கலந்து கொண்ட பிறகு கடந்த மூன்று மாதங்களாக தினமும் அதிகாலையில் எழுந்து விளக்கு பொருத்தி இந்த வகுப்பை தொடங்கும் பொழுது ஒரு மனம் சொல்லுனா ஆனந்தத்தில் இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. அதேபோல் என்னுடைய கோபங்கள் குறைந்திருக்கிறது. பொழுது கோபங்கள் எவ்வளவு குறைந்திருக்கிறது என்றால் நம் நம் மனது அதை கட்டுப்படுத்துகிறது என்பது ஒரு வியப்பான ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வாகவே இருக்கிறது. இந்த வகுப்பில் கலந்து கொண்ட பிறகு நடப்பவைகள் எல்லாம் ஒரு நேர்மறை எண்ணங்களாகவே இருக்கிறது. எதிர்மன் எதிர்மறை எண்ணங்களை அழித்து மனதில் நேர்மறை எண்ணங்களை ஊக்குவிக்கிறது என்றால் அது மிகையல்ல. அதேபோல் எனக்கு கிடைத்த கோச் அவர்கள் திருவாளர் வருசநாடு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள். அவர் எனக்கு பேருதவியாக இருந்தார். அவர் அளித்த விளக்கங்களும் இந்த ஜோதிடத்தில் உள்ள நுணுக்கங்களையும் எமக்கு கற்றுக் கொடுத்து எம்மை பெரிதளவு ஊக்கப்படுத்தினார் என்றால் அது மிகையல்ல. அவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இதில் வகுப்பெடுத்த ஆசிரியர் பெருமக்கள் ஐயா சாந்தமூர்த்தி ஐயா, சத்யநாராயண ஐயா, உமா வெங்கட் மேடம், சாந்தி மேடம்.